சரிப்பா. இப்போ உங்கள் பேர் என்ன?
Dinesh Kumar.
Dinesh Kumar. இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
சிறுமுகையில் இருக்கிறேங்க.
சிறுமுகை.
ஆமாங்க.
சிறுமுகை பகுதி.
சிறுமுகையில் ஓம் சக்தி நகர், வெள்ளையபாளையம்.
ஓம் சக்தி. ஓகே ஓகே, தப்பு இல்லை. இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறீங்க?
எனக்கு தெரிஞ்சு 10th முடிச்சு 15 வயசுலேயே கைத்தறிக்கு போந்துட்டேன்.
சரிங்க.
வெளியே அப்பா வெளியூர்லாம் நம்ம எங்கேயும் போனால் ஜோசியம் பார்த்துக்கு ஆகாது, இவன் சொந்த தொழில் பண்ணுவோன்னு சொன்னங்காட்டிக்கு 10th முடிச்சு அப்புறம் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் தறியே பழக்கேன்னு சொல்லி தற்போதைக்கு போந்துட்டுங்க.
சரி. ம். சரி.
ஒரு 5, 6, ஒரு 6-7 வருஷம் நெசிருப்பேன்.
சரி.
அப்புறம் இடையில பவர் லூம் மாற்றலாம், தொழில் மாற்றலாம்னு சொல்லி பவர் லூம் போய் செட் ஆனால் அதை தப்பு மாற்றுறது.
ம்.
முதல்ல கைத்தறிலேயே போனீங்கன்னா பிரச்சனையே இல்லை. போய் மாற்றிட்டு போய் சரியான லாக் ஆகி ஊர் விட்டு வெளியே வர மாதிரி நிலைமையாயிடுச்சு.
என்ன பிரச்சனை? ஓ, ரொம்ப லாஸ்.
ரொம்ப லாஸ். பவர் லூம் போட்டு லாஸு வீடெல்லாம் விட்டு இப்போ சொந்த ஊருங்கிறது வாராம்பூர் பார்த்து சனச்சரி புதூர் வந்திருக்கிறது சிறுமுகை.
சரி. செனப் செட்டிப்புதூர். ஓ
இப்போ 2 வருஷமாச்சு இங்கே வந்து அது லோன் வாங்கி அது ஏதோ பிரச்சனையாச்சுங்க.
ஓ, இங்கே வந்து. சரி சரி.
அப்புறம் மறுபடியுமே கை கொடுத்தது சரியாக கைத்தறி தான்.
நம்ம கைத்தறி தான்.
ஆமாம், இது பழகலைன்னா 10th முடிச்சு நான் வந்து வேலைக்கு போனால் ஒரு 10-12,000 கொடுப்பாங்க.
ம் ம். சரி.
அந்த வாங்கி நான் சம்சாரத்தை, அம்மாவை, குழந்தைங்க 2 பேர் வச்சு நான் காப்பாற்ற முடியாது.
ம்.
நான் அது சாமியார் நினச்சிருக்கேன்.
முடியாது.
உயிரே இதுதான் எனக்கு. ரெண்டாவது தான் என் குழந்தை குஞ்செல்லாம்.
நம்ம நெசவு தான்.
நெசவு தான் எனக்கு உயிர். எனக்கு கை கொடுக்குறது அதுதான் கை கொடுக்குது.
சரி.
நான் நினச்சிட்டே தூங்குவேன்.
இதாங்க
இது எனக்கு இதுதான் கை கொடுத்துருக்கு.
கை கொடு. இப்போ குழந்தைங்களாம் நீங்களே எல்லாம் பார்த்துக்கலாம்.
இதுதான் கை. குழந்தைங்களாம் நாங்களே பார்த்துட்டு வாடகை 6000 கொடுத்து வாடகை இருக்கிறேன்.
ஓ, வாடகைக்கு. ஓ,
ஆமாம், இத்தனை சிரமத்தில் வாடகை 6000 கொடுத்து வாடகை இருக்கிறேன். நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை.
சரி.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நெசவு தொழில் தான் எனக்கு உயிர்.
கற்றுக்கொள். ஆ. உயிர்.
இது இல்லைன்னா நான் என்ன நடந்திருக்குமே தெரியல.
ஓ,
வீட்லேயும் படிக்கல, 12வது படித்தாங்க.
சரி.
சப்போர்ட் யாரும் கிடையாது. இப்போ தான் டெய்லரிங் பழகி டெய்லரிங் மிஸ் தைக்கிறாங்க வீட்டில்.
ம். சரி.
ஆனால் உயிர் இதுதான்.
இதுதான்.
இது நானா பயன்படுத்திக்கோ. நான் சொல்கிறது என்னென்னா, கைத்தறி எப்படி இருக்குது, முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இதுக்கு ஏன் சொன்னால் என்ற ஜென்ரேஷனுக்கு அப்புறம் யாரும் பழகிறதில்ல.
ம் ம். எப்படி? ஆ ஆ, கரெக்ட்.
என்னையோட கடைசின்னு நினச்சிக்கலாம்.
இதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் தெளிவாக.
நான் சொல்கிறது என்னையோட கடைசிங்கும் போது இப்போ வந்து நிறைய ஆல்ட்ரேஷன் வந்துடுச்சு.
சரி.
முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்குன்னா கோர்வை கையில் கோத்தாங்க, அப்புறம் பொட்டி இல்லாமல் கால் மூச்சாங்க, மிஷின் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு.
ஓகே. ஆமாம்.
அதையே பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க கைத்தறிக்கார்.
சரி
இப்போ நானே ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் மாட்டிக்க இப்போ ரூபா வச்சு மாட்டி படுமுறை திரும்புற மாதிரி அதை எல்லாருமே பண்ணலாம்.
சரி. ஓகே.
ஏன்னா அது என்னங்கிறாங்க, கவுரு எடுத்து திரும்புது, இதுக்கு 10,000 மட்டும் செலவுன்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதைத்தான் நினைக்கிறாங்க இல்லையா, அதில் என்ன பெனிஃபிட்னு நினைக்கிறது இல்லை.
சரி. நினைக்கிறதில்ல. ஆ.
அது துணி வந்து சூப்பராக இருக்குது.
ஓ.
இது படுமுறை 2 படம் இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் கோரு வாங்குறது அந்த வேலையே இல்லை.
ம்.
ஆனால் நீட்டாக இருக்குது துணி.
ஆனால் இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ரகம் வந்து ரொம்ப பெரிய ரகம்.
ஆமாம், இது வந்து கோட்டஞ்சு ரகம்னு சொல்லி 6 ரகம் தான் போட்டிருக்கேன்.
ஆரணி ரகம்.
போடும்போது பதட்டம் தான், செலவு பண்ணி 10 ரூபா செலவு பண்ணி தான் போட்டேன். நெய்யோன்னு சொல்லி போட்டேன். நான் இதுலேயே சாஃப்ட் சில்க்கு நெக்ஸ்ட் இந்த 1000 ரூபாய்க்கு 1100 ரூபாய்க்கு இந்த வார 7 சில் எடுத்து நெய்வேன்.
சரி.
நானா டர்னிங் போட்டால் டர்னிங்கும் அதே மாதிரி என்ன சார்.
ஆமாம். சரி.
அதனால இது பொடசி நெச்சாகி பாவ நூல் கொடுக்க மாட்டேங்குது. நாம் நெய்யறவங்களுக்கு எனக்கு கொடுக்கறதில்ல, நான் நெய்யறவங்களுக்கு பாவ நூல் கொடுக்கறது சிரமமாக இருக்குன்னு சொல்லி மாற்றி இந்த ரகம் போடுது.
அச்சோ. ஆ.
ஆனால் எல்லாருமே எல்லாரும் அவங்கவுங்க ப்ரீபடுற நெய்கிறாங்க, அது நான் சொல்ல வரல.
சரி.
எல்லா நகை நெய்யோன்னு ஒன்றுலேயே பூந்துட்டு போனோம்னா அது அப்படியே எவ்வளோதான் போகுது.
ஆ.
கைத்தறி அடிமட்டத்தான் போகுது.
போயிட்டே இருக்கு.
அவங்க கூலி நம்மளுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க, நாம் நெய்ய முடியறதில்ல.
ம் ம். நெய்ய முடியறதில்ல.
அப்புறம் அதுக்கு தகுந்த முதல்ல நம்ம தொழில் வந்து விருப்பப்பட்டு நெய்யணும், கஷ்டப்பட்டு நெய்யக்கூடாது.
ம். ஆ.
நான் நல்லா என்ன சொல்றேன், இன்னைக்கு தறி நான் போதக்கூடாதுன்னா போத மாட்டேன்.
போத மாட்டீங்க. ஓ!
அது யார் சொன்னாலும் சரி நெய்ய மாட்டேன், நெய்ய மாட்டேன்.
நெய்ய மாட்டீங்க.
வீட்லயே தூங்கிட்டு இருந்தா கூட நெய்ய மாட்டேன்.
ஆனா இத வந்து இந்த தொழில வந்து நம்ப விரும்பி செய்யணும்.
ஆமாம், விரும்பி செய்யணும். நான் என்னன்னா இந்த தொழில் வந்து நான் விரும்பி செய்யணும்.
ஆ.
இன்னைக்கு தறி பூத வேண்டாம், கஷ்டத்துல போய் பூதாதீங்க, விட்டுருங்க ஒரு நாள் சமைச்சு போதும், நாளைக்கு நாம் பூந்துக்கலாம்.
விரும்பி செய்யணும். வீட்ல சரி.
அது சிரமப்பட்டு மனசு திருப்தியா இது நான் சந்தோஷமா நெசா மட்டுமே வேலை செய்யுது, ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது.
அதான் நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, மனசு வந்து ஃப்ரீ திருப்தியா இருக்கணும். வேல செய்யும். ஆ.
இப்போ ஒரு விருத்தி நீங்கள் எந்த ரகம் போட்டாலும் நெய்யல, நெய்யாமல் இல்லை.
ஆ.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நெய்யறேன், எனக்கு நல்லா இருக்கு, குழந்தை கொஞ்சம் காப்பாது, எனக்கு தொழில் கை கொடுக்கு. எனக்கு நானே நினைக்கிறேன்னா என்ற காலத்துக்கு கூட தொழில் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா வேற யாரும் நெய்ய போறதில்ல.
ஆமா.
என்ற காலம் என் டென்ஷன் இதுதான், நான் வந்து வேலைக்கு போக முடியாது.
ஆமா. போ முடியாது.
என்ற காலத்துக்கு மட்டும் ஓடினா கூட போதும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
இன்னும் நல்லா ஓடினா நல்ல பெனிஃபிட் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினைக்கிறேன் அதுதான்.
ஆமா.
ஏன்னா இது நாளைக்கே இல்லைன்னா கூட நான் சீரழிவேன், வாடகை பணம் கொடுக்க முடியாது, ஒன்றும் போக முடியாது.
ஓ! குடு
நாளைக்கே ரகம் இல்லை, கைத்தறி இல்லைன்னா நான் அடிமட்ட தொண்டான் என்ன நடக்கும் அது.
ஓ! அந்த அளவுக்கு நீங்க இதுல ரொம்ப
ஆமாம், இதுதான் எனக்கு உயிருங்கிற நான் சொல்கிறேன்.
அப்படிங்களா?
இதுதான் எனக்கு இதுக்கு மேலேயும் போவேன். ஆனால் எனக்கு தொழில் கை தான் கை கொடுக்குது, இதுதான் எனக்கு கை கொடுக்குது.
கை கொடுக்குது.
வேறெல்லாம் எனக்கு தொழில்.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இப்ப வீட்டோட இருந்து ஒரு
ஆமாம், இதே கொரோனா காலகட்டத்தில் வேலை இல்லாமல் கைத்தறி பட்டு இல்லாமல் 300 ரூபா சம்பளத்துக்கு இங்கேருந்து உடுமலைப்பேட்டை, அது கோதுமையில் மருந்து வைப்பாங்க, அது ஒரு பிரான்ச் இருக்குது, அதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க டெம்போவில்.
ஆ. ஆ. ஆம். சரி.
300 ரூபா சம்பளத்துக்கு இங்கேருந்து போனோம்னா மாஸ்க் போட்டு அந்த மருந்து வச்சுன்னா அது உயிருக்கு பாதுகாப்பே இல்லை.
ஆ. அச்சோ! ஆ.
அந்த அளவுக்கு போய் 300 ரூபா சம்பளத்துக்கு அந்த 1200 ரூபா வாங்கினா தான் சோறுங்கிற நிலைமை இருந்துச்சு அந்த கொரோனா காலத்துக்கு.
இருந்துச்சு.
ஏன்னா தொழில் இல்லையே.
தொழில் இல்ல. ஆமா.
அந்த 1200 500 ரூபா வாங்கினா தான் அந்த அன்னைக்கு சந்தைக்கு போக முடியும், சாமானை வாங்கி உழைச்சி இதே குழந்தை கொஞ்சம் வச்சுட்டு அந்த அன்னைக்கு சோறுண்டா சாப்பிட்டா கொரோனா காலத்துக்கு.
இல்ல உண்மதான், உண்மதான், உண்மதான்.
அப்போ நினச்சி பார்த்தோம்னா நம்மளுக்கு இப்போ வந்து 2000 3000 சம்பாதிச்சாலும் கூட நம்மளுக்கு வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஆ. ஆ. ஆமா. உண்ம அதுதான்.
அந்த 300 வேலைக்கு தான் போயாகணும்.
ஆனா இன்னைக்கு வந்து இப்போ இந்த நவீன முறைய வந்து நீங்க வரவேற்கிறீங்களா?
அதை நான் என்னங்கிறேன், அதை பயன்படுத்திக்கோன்னு சொல்றேன். நான் எல்லாருமே பயன்படுத்தணுங்கிறேன்.
எல்லாரையுமே.
அது வந்து தெரியறதில்ல நெய்யறவங்களுக்கு.
எல்லா ஓ.
என்னன்னா இதுக்கு எதுக்கு மாட்டாடி அப்படிங்கிறாங்க. நான் என்னங்கிறேன், 5 ரூபாயில 10 ரூபாயில 15 ரூபாயில செலவு பண்ணி பயன்படுத்துங்க.
சரி. ம்ஹ்ம்.
அது சொல்றேன் இப்போ நான்.
இல்ல அது கரெக்ட். இப்ப நான் வந்து நெறையா வீட்ல வந்து இந்த இந்த செல்ஃப் கட்ட நாங்க போறோம். நான் நெறைய பேத்துக்கிட்ட இத பேசுறேன். அவங்க வந்து இந்த தறிக்கு வந்து செலவே செய்ய மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? அது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன காரணம்னா அது இப்படி சும்மா நெசாலும் நெய்யலாம், அது செலவான நெய்யலாம், செய்யாட்டேன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஆ. சரி.
அது பெனிஃபிட் பார்க்கறது இல்லை. இது ஆட்டோமேட்டிக்காக கோத்துக்கு போகலாம்.
ம். ம்.
டர்னிங்ல சீலை இருக்கிறேன்னா சீலை இதுல வந்து 2 நாள் சீலை இருக்கிற அதுக்காக சிரமம் வந்து டர்னிங்ல ஒரு வாரம் டர்னிங் இதுக்கு முன்னாடி காலையில் 6 மணிக்கு போந்து 5 மணிக்கு சீலை இருப்பேன்.
ஆமா. ஓ இதுல. ரன் சரி. ம். ஓ!
ஆறா சவால் ஒரு சொல்லுங்க சீலை இருப்பாங்க, நான் அறுத்து காட்டுறேன்.
அறுத்து காட்டுறீங்க. ஓகே.
இதே என்ன சொல்லிதான் நேரேன்.
எ கரெக்ட்டு.
நெய் பார்க்கல, ஏன் நெய்ய முடியாது? அந்த அளவுக்கு நான் வேலை செய்யணும்.
இல்ல ஏன்னா, இப்ப இந்த மாரி நீங்க சொன்னா தான், அடுத்தது வந்து இந்த தம்பி பேசுறாங்க. அப்ப நாமளும் செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு 4 பேர் வரணும்.
காலையில் இது நானும் பாருங்க, காலையில் 6 மணிக்கு தறி போதுவேன், சாயந்தரம் 6:30 மணி, 6:30 மணி அதிகபட்சம் எந்திரிச்சுக்குவேன், அவ்வளோதான்.
ஆஃபீஸ் டைம் மாரி.
அதுக்கு மேலே தறி போத மாட்டேன்.
அவ்வளோதான்.
எத்தனை ரிஸ்க் இருந்தாலும் சரி தறி போத மாட்டேன், காலையில் எந்திரிக்க மாட்டேன்.
சரி.
அதுக்குள்ளே எந்த வேலை செய்யணுமோ அந்த வேலை செஞ்சுக்குவேன்.
செஞ்சுக்குவீங்க.
இடையில எங்கே கடைக்கு போனாலும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
சரி, சரி.
அதுக்கப்புறம் தான் போவேன். என் தொழில் தான், அது வேலை தான், அந்த வேலை தான் பண்ணுவேன்.
பரவால்ல, பரவால்ல. இது நல்ல விஷயம். ம்.
அதனால ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
சீலை டெய்லி சீலையா இருக்கலாம். ஆனா நம்ம மக்கள் நம்ம நெசவாளி நெய்யறதில்ல.
ஆ. ம். நெய்யறதில்ல.
நெஸ்ஸா மட்டுமே நம்ம மேல வர முடியும், நெய்யறது இல்லை.
வர முடியும்.
நம்ம ஒரு சீல் ரெண்டு சீல் நெசிட்டு வியாபாரி சொல்றது கேட்டு வியாபாரி கொடுக்கலன்னு கேட்டு வாங்கி இல்லைன்னு வேற முதலாளி போல.
ஆ.
நீ அவன் ரெண்டு சீல் கொடுக்குறான், நீ ஏன் உட்காந்துக்கிறீங்க?
போடலாம். Correct, correct. இந்த இந்த கேள்வி தான்.
நாம தொழில், நான் சொல்றது ஏன் உட்காந்துருக்க?
ம்.
தொழில் உனக்கு தொழில் வந்து அது கரெக்டா இருக்கும். தொழில் உன்னோட தொழில் சுத்தமா இருந்தா நீ பேசல.
இருக்கணும். கரெக்ட்டு. ஆ.
தொழில் உன்னோட தொழில் சுத்தமா, நான் எனக்கு உடச்சு 6 சீலை வேணும் எனக்கு கொடு அப்படின்னு தான் கேட்டேன்.
குடு.
இந்த ரகம் போடும்போது தரணிங்க அசால்ட்டா 7 சீல் நெய்வேன்.
ஆமா. ஆ. சரி.
1900 ரூபா, 13,400 ரூபா.
ம்.
இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன், ஆட்டோமேட்டிக்காக நெய்வேன்.
சரி. ஆ. <laughs> சரி.
இந்த ரகம் போடும்போது 4500 ரூபாய்க்கு நெசிட்டு இருந்தாங்க அவங்க.
ஓ!
அப்புறம் நான் சரி முதல்ல 2 சீல் நெய்கிறாங்க, 1.5 சீல் நெய்கிறாங்க அவங்க.
ஆ, ஆ.
நான் கணக்கு போட்டேன். 2 சீல் நெசன்னு 9000 கேஸ் நம்மளுக்கு கட்டுவழி ஆகாது.
ஆகாது.
ரகம் போட்டதுக்கு பிரயோஜனம் இல்லை.
ம்.
ஆனால் கூலி எச்சாந்தம் பரவாயில்ல, நான் 3 சீல் நெய்யோன்னு.
ம்.
அதனால அது கூலி எச்சாந்தம் பரவாயில்ல, 3 சீல் நெசம் கட்டுவழியாக நான் நெய்கிறேன் நெசு பார்க்கறேன்னு சொல்லிட்டு அவங்க ரகம் கேட்டேன்.
ஆ.
நிற்காம கொடுக்கோன்னு சொல்லி தான் கேட்டேன் அவங்ககிட்டையும்.
சரி.
அவங்களும் ஒரு பேர் நினச்சிக்காதீங்க, 2 பேரையும் நினச்சி புடச்சுன்னு வரும்னு சொல்லி அவங்க கேட்டு வாங்கினாங்க.
ஓ!
அதே மாதிரி 2 சீல் நெச 2.5 சீல் 3 சீல் அசால்ட்டு நெய்கிறேன்.
ஆ. சரி, உங்ககிட்ட இன்னொரு கேள்வி. இப்போ உங்க மாரி இளைஞர்கள் வந்து நெறைய பேர் படிச்சுட்டு வெளி வேலைக்கு போறாங்க. இந்த IT company எது எதுக்கோ போறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அவங்க போய் அந்த மாசத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு 25,000, ஒரு 22,000, ஒரு 30 இந்த அளவுக்கு சம்பாரிக்கிறாங்க.
ம் ஆமாம்.
இப்ப நம்ப நெசவாளர் எப்போ ஒரு கேள்வி கேட்டாலும் வறுமை, வறுமை, வறுமைங்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில சம்பாரிக்கலாம்ல?
வறுமை எப்படி வறுமை வந்துடும்?
ம்.
சம்பாதிக்கலாமே, இதே சம்பாதிக்க முடியாது.
சம்பாரிக்கலாம்.
அசால்ட்டா வெறும் ஒண்ணுமே வேண்டாம், 1100 ரூபாய்க்கு டெய்லி சேல் ஏறுங்க, எப்படி வரும் வந்துருப்பாங்களா?
ஓகே. ஆ ரைட்டு. இப்போ உங்க மாரி இளைஞர் சொன்னா தான் எல்லாருக்கும் தெரியும்.
1100 ரூபாய்க்கு அசால்ட்டா நெய்யலாம். 1100 ரூபா ரகம் போட்டோம்னா காலை 6 மணிக்கு வந்தால் 3:30 மணிக்கு சீல் இருக்கிறேன்.
சரி. அடி சாமி! ஆ.
நான் அசால்ட் வேணும் வேணும் சவாலே விட்டு பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, சரி, சரி. ஆ.
எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். 6 மணிக்கு பூந்துக்குங்க, நான் மேலே வேலை யாரும் செய்ய வேண்டாம்.
ஆ.
அழகோல் நான் கொடுத்துக்கிறேன், இதுக்கு அழகோல் போட்டுக்கிறேன், அதுக்கு அழகோல் போட மாட்டேன்.
போட மாட்டீங்க.
போட்டா மாட்டிலாம் வெளில வந்தா கூட கடைசி வந்தா கூட இலை இருக்காது, சுத்தமாக நெய்யும்.
ஆ. இல்ல கடைசி முடிவு வந்து காலையில 6 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 7 மணிக்கு அறுக்கலாம். அதான் பொறுமையா.
பொறுமையா இருந்தாலுமே அவங்க 9 மணி நேரம் சாப்பிட்டு முடிஞ்ச நேரம் கொண்டு 1100 ரூபாய்க்கு டெய்லி சீலை வேலை என்ன இருக்கல.
டெய் அறுக்கலாம்.
மத்தியானம் 2 மணி நேரம் தூங்கின்னு இருக்கல.
இப்ப நம்ப நெசவாளி அதுதான் இப்ப நான் கேட்கிற கேள்வியே வந்து அ.
ஏன் அறுக்க மாட்டேங்கிறாங்க? கேட்டா கால் வலிக்குது உடம்பு வலிக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து வீட்டுல ஏமாத்துற வேலை. நான் ஓப்பனா சொன்னோம்னா வீட்டுல ஏமாத்துற வேலை இதெல்லாம்.
ஓ! ஓ! வீட்ல ஏமாத்துறாங்க.
கால் வலிக்கு கை வலிக்குன்னா நானும் தான் நெசிட்டுக்கிறேன், எனக்கும் நெசிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ! சரி, சரி.
நீட்டாக நெய்கிறேன், நீட்டாக போய் தூங்கி வச்சு காலையில் தர ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் பாடுவேன். நான் சொல்ற பெரிய ரகமாக போடுவேன். 1100 ரகம் வாரம் 6 சீல் நெய்யுங்க, எப்படி வரும் வந்துட்டு பார்த்தல.
போதும். ஓ! ஆனா வராது. கண்டிப்பா வராது.
அசால்ட்டா 30,000 ஆச்சுல, எங்க வந்துடும் பார்த்துல.
ஆமா. வீட்டோட இருந்துக்கலாம்.
வீட்டோட இருந்துக்கலாம்ல.
வீட்டோட இருந்துக்கலாம்.
சொந்தோடு இருந்தே 30,000 சம்பாரிச்சு ஏன் உன்னால வரும் வந்துடும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ. ஆ. வராது. கண்டிப்பா வராது. ஓகே.
நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், இதுவும் எனக்கு சிரமம் தான், லாஸ் ஆச்சு, லோன் இருக்கு, வீடெல்லாம் சீல எல்லாம் இருக்கு, அதில் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
அப்பவும் நான் ஒரு இனியா உருப்படியாக இருக்கும், நானும் இன்னும் சேமிச்சு வைக்கிறதுக்கு நானும் சீட்டில் போட்டிருக்கேன். இங்கே வந்து வாடகை கொடுத்தும் சீட் போட்டிருக்கேன்.
சரி.
அதை நான் சொல்ல வெளிப்படையா மாடியை சொல்ல மாட்டேன்.
அதான், அதான், அதான். வேண்டாம், வேண்டாம் வுடுங்க, வேண்டாம் வுடுங்க.
அதனால எல்லாம் முடியும், ஏன் முடியாது?
முடியும், முடியும்.
நம்மளால முடியும். ஒரு ஆள் வருமானம் தான் எனக்கு இப்போ.
ஓ!
ஒரு ஆள் வருமானம் தான் நான் சம்பாரிச்சு தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படிங்களா? அப்ப வந்து உங்க மாரி இளைஞர்கள்
எனக்கெல்லாம் டெய்லி 10,000, வாரம் 10,000 இருந்தால் தான் நான் வெளியே போகலன்னு போக மாட்டேன்.
ஒரு குடும்பத்த ரன் பண்ண முடியும்.
ஆமாம், வாரம் 10,000 ரூபா இருந்தால் மட்டுமே ஈஸியாக லைஃப் லாங்காக கொண்டு போக முடியும்.
ஆ.
கொஞ்சம் ஒரு 2 ரூபா மிச்சம் பண்ண முடியும். நான் சொல்கிறேன், நீங்கள் 2-3 ஆயிரத்தி வச்சுட்டு ஓப்பனாக சொன்னால் ஞாயிற்றுக்கிழமான கறி வச்சு சாப்பிட்டு ஓடுங்க, அது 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 எப்போ வேணால் பண்ணலாங்க.
அதான், அதான். அது
ஆனால் நெசவு தொழில் வந்து
பண்ணலாம். ஆ. ஆனா இப்ப நீங்க பேசுறத பார்த்தா, நான் இதுவரைக்கும் பல ஆயிரம் பேர பார்த்துட்டேன். நீங்க சொல்றது வந்து ஒரு எனக்கே வந்து ஒரு இன்னுமே வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணும்.
நான் சொல்கிறது என்ன, எல்லாரும் இதே ஒன்றுமே வேணாங்க.
ஆ.
நான் இதே அத்தை பையனு நானும் தான் டர்னிங் போட்டோம்.
ம்.
அவன் டர்னிங் அப்போ தான் ஃபஸ்ட்டு வியாபாரி கொடுத்தாப்புல, அவங்களுக்கு கட்டை முதல்ல கொடுத்து எனக்கு கொடுக்கல.
ம். ம். ம்.
செவ்வாய்க்கிழமை வருவாருன்னு நினைக்கிற சீலை கொண்டுட்டு எனக்கு செவ்வாய்க்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் தான் சீலை அட்டை கொடுக்குறாரு.
சரி. ம். ம்.
அவனுக்கு சனிக்கிழமையே கொடுத்தாச்சு. அவனை இஷ்டத்துக்கு நான் ஜெயில் கட்டி போட்டு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கொடுக்குறாரு.
சரி. சரி.
செவ்வாய்க்கிழமை சீலை வேணுங்கிறார். எனக்கு பயமாக இருக்கு, ஆனால் எப்படி நான் டர்னிங் நெய்யறது? ஆனால் நான் வார 1000 ரூபாய்க்கு சீலை டர்னிங் இல்லை, நான் போயினாப்புல நெய் நான் ஒரு பிரச்சனை பார்த்துல அவனாப்புல.
சரி. ம்.
செவ்வாய்க்கிழமை மணி 10 மணிக்கு நான் சீலை ஏற்றாச்சு. அவன் ஒரு நாளுக்கு முன்னாடி சீலை கொடுத்து அவன் வந்து வியாபாரி வந்து உட்காந்து 2 மணி நேரம் 5 மணிக்கு சீலை வாங்கி போறாப்புல.
ஓ!
அந்த ஒரே சீலையில அவர் சொல்லிட்டு அவர் ஸ்லோ தான் அப்படின்னு அவர் வியாபாரி சொல்றாப்புல.
சரி, இப்ப வந்துங்க இன்னொரு கேள்வி. இப்ப நீங்க வந்து ஏதேதோ வேற தொழில்லாம் பண்ணீங்க.
ம்.
முடியல. இப்ப நீங்க நம்ம நெசவு தொழிலுக்கே வந்துட்டீங்க. இப்ப நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப வந்து இதில என்ன நீங்க நெறைய பேத்துக்கு ஒரு முன்னுதாரணமா இனிமே நீங்க வரப்போறீங்க.
அது
உங்க உங்க பேச்ச கேட்டாவே நெறைய பேர் வந்து ரொம்ப உங்கள விரும்புவாங்க. இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தோட இருந்து, நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு, குழந்த குட்டியும் பார்த்துக்கிட்டு, தன்னோட அம்மா, அப்பாவையும் பார்த்துக்கிட்டு, வீட்ல எல்லாரையும் நீங்க கவனிச்சுட்டு, நீங்க சம்பாரிக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமாம். ம். ம்.
அப்படி தான சொல்றீங்க?
ம். ஆமாம் ஆமாம்.
இத வந்து எல்லாருமே ஏத்துக்குவாங்க. கண்டிப்பா ஏத்துக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்ப இத்தன நாளா வந்து எல்லாரும் ஒரு தொழில் இல்லாம தனித்தனியா வெளிய போய் போய் சம்பாரிச்சாங்க. அப்ப என்னாச்சுன்னா, அங்க வருமானம் இல்ல.
கண்டிப்பாக.
ஒரு பசங்கள பார்க்கறதுக்கு ஆள் இல்ல.
ம் ம் ம்.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒட்டுக்கா நடக்கும்.
எல்லாமே இங்கே நடக்கும். கைத்தறியில் மிஷின் பண்ணியிருந்தா எல்லாமே நடக்கும்.
நடந்துட்டு இருக்குது. நடந்துட்டு இருக்குது. பரவால்ல.
நீங்கள் எல்லாருமே பெரிய ரகம் போடணும்னு அவசியமே இல்லை.
நீங்க சொல்றது
1100 ரூபா அந்த சிம்பிளாக சாஃப்ட் சில்க் போட்டு சாங் கூட டெய்லி சீலை ஏறுங்க, டெய்லி பாடுபாடுங்க.
இப்ப நீங்க சொல்ற
வாரம் 5 சீலை, 6 நாள் 7 நாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருங்க. 6 நாளைக்கு 6 சீலை, 6700 ரூபா ஆயாச்சு.
ஆர்சில தாராளமா இருக்கலாம். ஆய் பரவால்ல.
மீதி 7000, இதுக்கு மேலே மாதம் 30,000 ரூபா ஆயாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னதான் வேணும் சொல்கிறேன்.
இது வீட்டோட.
வீட்டோட வீட்லேயே உட்காந்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை.
வீட்டோட. ஆ. ஆ.
வீட்லேயும் கூட வேலைக்கு போகல, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ! பரவால்ல.
வெளியே எங்கேயாச்சும் போனால் கூட அதை ஒரு சீலைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, 2 வாரம் சுற்றி வச்சுட்டு போனால் வேலை முடிஞ்சுது.
சரி. ரூ.
நான் சொல்கிறது டெய்லி 1000 ரூபா கேரண்டியாக இருக்குது.
1000 இருக்கு.
வெளியே போனால் உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்குமா?
கிடைக்காது. இல்ல எனக்கு தெரிஞ்சு கிடைக்காது.
கிடைக்காது. இன்னைக்கு ஒரு நேரம் வேண்டாம், இன்னைக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு உட்காந்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது வந்து பல
யார் கேட்பா? நாளைக்கு வச்சுக்கலாம், அந்த 6 சீல் சேர்த்து வச்சுக்கலாம்.
ஜாலியா இருக்கலாம். ஆ, ஓ, ஓ,
என்ன வேணா பண்ணலாம். நானெல்லாம் இது 5 வருஷத்துக்கு முன்னாடியே அப்பா நான் நெய்யும் போதே அந்த சீலை ஊரா பார் 2 ரோல் வச்சு நெசோம்.
ஆ.
சீலை கொண்டு போனோம்னா அந்த கணக்குள்ள ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு. அந்த புள்ள எத்தனை சீலையும் கேட்காது. நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சுன்னு கேட்கு.
ஓ!
எப்பவுமே சனிக்கிழமை மணி 12:45 எந்திரிப்பேன்.
ஓ! காலையில விடியகாலம்.
காலையில் 12:45 எந்திரிச்சு எப்படி எதுக்கு வேண்டினா சீலை கொண்டு போயிட்டு வந்து அரை நாள் லீவு கிடைக்க வேண்டிய 8:30 மணிக்கு முதல் நாளாக இங்கிருந்து சத்தியமங்கலம் போய் 9:30 மணிக்கு முதல் நாள் இருந்து திரும்பி 1 மணிக்கு வந்துட்டு அந்த அரை நாள் லீவுக்கு வேண்டிய கடையை 4 மணி முட்டு இருக்காது கடை.
ஆ. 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 ஓ!
அது லீவுக்கு வேண்டிய நேரத்தில் எழுந்துட்டு போயிட்டு அரை நாள் லீவுக்கு வேண்டி அப்படி பாடுபட்டேன் நான்.
ரெசிட்டாரு. ஓகே.
அந்த அரை நாள் ரெஸ்ட் கிடைக்குமேன்ட்டு.
இல்ல உண்மைங்க.
அவங்க 3 மணி மூட்டு நெசிட்டு கடை சாத்தும் போது போய் நிற்பாங்க.
நீங்க
அந்த வேலையை எப்பவுமே செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன். இல்ல உங்ககிட்ட வந்து இப்ப நான் பேச ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இத வந்து நிறையா பல ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. உங்கள வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, உங்கள ஒரு முன்னோடியா எடுப்பாங்க.
இதே பழைய வியாபாரி அதுக்கு முன்னாடி வியாபாரி இப்போ வந்துட்டு தான் போறாரு. அண்ணா சொல்லுங்கண்ணா, வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்கண்ணா உங்களால அப்படின்னு சொல்றாங்க. பழைய வியாபாரி இப்போ போன ஒரு மாசம் முன்னாடி கூப்பிட்டாங்க, அண்ணா ஏதோ மாத்திரை ஐடியா எல்லாம் செட் ஆயிடுச்சுண்ணா ஏதோ ஒன்று சொல்றேன் அப்படின்னு.
ஆ.
இன்னும் பழைய அதுக்கு தகுந்தா போல வச்சிருப்ப. நீ போய் வியாபாரி கூட,
ஆனா நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த நவீனத்த நம்மள நவீனத்துக்கு நம்ப போகணும்.
ஆமா, நீங்க போய் முதலாளி கூட்டு போய் வார வாரம் 2000 கூடு 3000 கூடுன்னு கேட்டிருந்தா அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க.
நீங்க தொழில் சம்பாதிக்கணும், அதுக்களவு வாங்கிக்குவாங்க காசு. இது நான் கான்செப்ட் அப்படியே வச்சிருக்கேன்.
ஓ! ஓ! சரி, சரி, சரி.
அவசர ஆத்திரத்துக்கு வாங்கலாம், அது ஒரு பிரச்சனை.
அது வாங்கலாம், அது வாங்கலாம்.
ஒரு சீட்டு ஒரு இளவரசு வாங்கலாம்.
வாங்கலாம்.
வார வாரம் போய் சீலையை கொண்டு போய் கொடுத்துட்டு பணம் கொடுங்க பணம் கொடுன்னு கேட்கக்கூடாது. இப்போ நான் சீலை ஏற்றுட்டு போனால் பணம் வேணுமா கேட்பாங்க, வேணான்ட்டு வருவேன்.
கேட்கக்கூடாது. ஓ!
பார்த்து கோட்டையிருந்து வாங்குவேன், வேணான்ட்டு வருவேன்.
ஆ, ஆ.
ஏதோ நான் அவசரமாக கேளுங்க, வேண்டாம் அவர் தெரியும் வெளியில வாங்கிக்கணும்னு தெரியும், செலவு பண்ணிக்கிட்டு வெளியே வாங்கிக்கிறேன்ட்டு.
ஆ. ஆ. சரி.
வெளியே வாங்கினா கொடுத்துடலாம், வியாபாரி கூட வாங்க நின்று போகும்.
ஓ! ஆ, ஆ.
கான்செப்ட் சரி கேட்க மாட்டேன் கொடுத்தா போதுன்ட்டு.
ஆமா, ஆமாமா. கரெக்ட், கரெக்ட்.
அது ஏன் வெளியே வாங்கினா கடனுக்குன்னு ஒரு சீட் சேர்த்து நெய்யலாம்.
ஆமா.
என் கான்செப்டில் அப்படித்தான்.
ஆ.
இது வாரம் சீட்டா ஒரு நாள் சேர்த்து நெய்யலாம்.
பரவால்ல. சரி, ஓகே.
அதை நினச்சா போதும், அதை பண்ணா போதும். தொழில் பண்ணுறவங்க அது எல்லாரும்
ஓகே. இன்னைக்கு வந்து உங்க கூட பேசுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
அது
நீங்க இந்த தறி நெய்யுங்க. நான் ஒரு 2 நிமிஷம் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
ஓகேங்க,
நம்ம நண்பர்கள் எல்லாமே பார்க்கட்டும். நீங்க நெய்யுங்க.
பயன்படுத்தணும்.
இது என்னென்ன இவர் வந்து இந்த தறியில் என்னென்ன செட்டிங்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஆரணி ரகம், சைடு கோர்வை. இது கோர்வை ரகம். இந்த தறிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Dinesh Kumar வந்து அதாவது உடல் உழைப்பு கம்மி பாருங்கள். அந்த படமரம் திரும்புறது எல்லாமே நம்ம நவீன முறையில் கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். நல்லா நெய்கிறாங்க பாருங்கள். அவர் நெய்யறதை வந்து பாருங்கள். அதே மாதிரி இவர் தறி, இவர் வந்து 2 மிஷின் மோட்டருக்கு ஒன்று, செல்ஃபுக்கு ஒன்று வச்சுருக்காங்க. இவர் நெய்யறதை பார்த்தாவே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம்.